ஒரு சில தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தம் அறிவித்திருந்த நிலையில் பெரும்பாக்கம் பணிமனையில் 75 பேருந்துகள் உள்ளன. இன்று காலையில் வழக்கம் போல் எந்த விதமான தடையுமின்றி காவல்துறை மற்றும் தொழிலாளர்களுடைய தொழிற்சங்கங்களுடைய LPF தொழிற்சங்கங்களுடைய ஒத்துழைப்புடன் பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. திருப்போரூர், பிராட்வே, கிளாம்பாக்கம் மற்றும் கோயம்பேடு மார்க்கங்களில் காலையில் ஒரு 10 பேருந்துகள் 3:30 மணி 4 மணி அளவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இனிமேலும் மற்ற பேருந்துகளும் இயங்கும். பேருந்துகள் இயங்குமோ என்ற குழப்பமோ அச்சமோ தேவையில்லை. பொதுமக்கள் வழக்கம் போல் பேருந்துகள் பயணிக்கலாம்.